கிறிஸ்து இயேசுவில் பாசமுள்ள மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்ச்சியின் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது நாம் பாடி ஜெபித்த திருப்பாடல் நாற்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி மூன்று, இந்த இரண்டு திருப்பாடல்களும் ஒரே கருத்தை உடையதாக இருப்பதை நாம் காண முடிகின்றது. பொதுவாகவே நூற்றி ஐம்பது திருப்பாடல்களையும் ஐந்து பகுதிகளாக பிரிக்கின்றார்கள். ஒன்று முதல் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் வரையில் இருக்கின்ற திருப்பாடல் முதல் பகுதியை சார்ந்தது. எனவே இப்பொழுது நாம் தியானிக்கின்ற இந்த திருப்பாடல் இரண்டாவது பகுதியை சார்ந்ததாக அமைந்திருப்பதை நாம் காண முடிகின்றது. உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது என்ற அந்த பல்லவியை நாம் பாடி ஜெபித்தோம். இந்த திருப்பாடல் ஆண்டவர் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையை, ஆண்டவரது பிரசன்னத்தை காண வேண்டும் என்கின்ற அந்த ஆவலை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்கின்றோம். இறைவனை காண வேண்டும், இறைவனுடைய பிரசன்னத்திலே இருக்க வேண்டும், இறைவன் மீது நான் கொண்டிருக்கின்ற ஆர்வம், இது எல்லாமே தாகத்திற்கு ஒப்பிடப்படுகின்றதை நாம் பார்க்க முடிகின்றது. எப்படி அந்த கலைமான் நீருக்காக, நீரோடைக்காக ஏங்கி தவிக்கின்றது போல இந்த திருப்பாடல் ஆசிரியர் தனது ஏக்கத்தை, தனது விருப்பத்தை தாகத்திற்கு ஒப்பிட்டு அவர் கூறுவதை நாம் பார்க்க முடிகின்றது. இஸ்ராயல் மக்கள் தங்களுடைய வாழ்விலே இறைவனின் பிரசன்னத்தை உணர முடியாமல் பாவம் செய்தவர்களாக, இறைவனை விட்டு விலகியவர்களாக அவர் வாழ்ந்த பொழுது அடிமை நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். அந்த அடிமை நிலையிலே தங்களுக்கென்று சொந்த நிலமோ சொந்த வீடோ எதுவுமே தங்களுக்கென்று இல்லாமல் இருந்த அந்த நிலையில் கடவுளை வழிபட முடியாமல், ஆலயம் இல்லாமல், இறை வாக்கினர்கள் இல்லாமல், இறை வாக்குகள் இல்லாமல் அவர்கள் தவித்த பொழுது இறைவனை காண வேண்டும், இறைவனுடைய பிரசன்னத்திலே தாங்கள் வாழ வேண்டும் என்கின்ற அந்த ஏக்கத்தை வெளிப்படுத்தி தாகத்திற்கு ஒப்பிட்டு இறைவனை காண கலைமான்களைப் போல எங்களுடைய நெஞ்சம் தாகத்தோடு இருக்கின்றது என்கின்ற செய்தியை வெளிப்படுத்துவதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த திருப்பாடல் வரிகளை நாம் பார்க்கின்ற பொழுது ஏதோ புலம்பல் வகையை சார்ந்தது இந்த திருப்பாடல். திருப்பாடல் ஆசிரியர் தனது ஏக்கத்தை, விருப்பத்தை, தனது சோகமான நிலையை எடுத்து சொல்வதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த திருப்பாடல் ஏதோ புலம்பல் பாடல் வகையை சார்ந்ததாக அந்த வரிகள் கட்டமைப்பு அப்படி இருந்தாலும் திருப்பாடல் ஆசிரியர் மக்கள் இறைவன் மீது கொண்டிருந்த அந்த நம்பிக்கையை வெளிப்படுத்துவதை தான் இந்த பகுதியிலே நாம் பார்க்க முடிகின்றது. இப்படி இறைவனை காண வேண்டும், இறைவனை தரிசிக்க வேண்டும் என்கின்ற ஆவலை வெளிப்படுத்துகின்ற மக்கள் இறைவனே தங்களது வாழ்வின் ஊற்று என்பதை உணர்ந்து கொள்கின்றார்கள். அவருடைய வாழ்விலே இறைவன் தங்களுடைய வாழ்விலே தங்களுக்கென்று செய்த ஏராளமான நன்மைகளை நினைத்து அவரை புகழ்ந்து பாடுகின்றார்கள். தொடர்ந்து இந்த திருப்பாடல் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரத்துக்கு நாம் பார்க்கின்ற பொழுது, இறைவனை ஒளியாக, இறைவன் தங்களை தன்னுடைய திருமலைக்கு அழைத்து செல்கின்றவராக இந்த திருப்பாடல் ஆசிரியர் உருவகப்படுத்துகின்றார். இப்படி ஒட்டுமொத்தமாக தனது நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்ற திருப்பாடல் ஆசிரியர் கடவுள் எப்படிப்பட்டவர், மேன்மையானவர், தங்களுக்கென்று அந்த வாழ்விலே ஒளி ஏற்றுபவராக, இருளை அகற்றி ஒளி மிகுந்த வாழ்வுக்கு தங்களை அழைத்து செல்பவராக கடவுள் இருக்கின்றார் என்பதை வெளிப்படுத்துகின்றார். பிரியமானவர்களே, நாம் வாழ்கின்ற இந்த கோடை காலத்திலே என்னதான் குடித்தாலும் தாகம் அடங்கவில்லை என்கின்ற நிலையில் வாழ்கின்ற நாம், நம்முடைய தாகம் இறைவன் மீது தாகம் கொண்டவர்களாக நாம் இருக்கின்றோமா என்பதை நமக்கு சிந்தனையாக கொடுக்க வேண்டும். உலக காரியங்களில் நாம் தாகம் கொண்டுள்ளோமா அல்லது இறைவன் மீது நமது தாகம் இருக்கின்றதா என்பதை நாம் சிந்தித்து பார்ப்போம். இறைவன் மீது தாகம் கொண்டிருப்பது என்றால் அவர் இறைவனுடைய தொடுதல் நம்முடைய வாழ்வில் இருக்க வேண்டும். இறைவன் நம்மையும் நம்முடைய வாழ்வையும் சந்திக்க வர வேண்டும். நாம் அவரை சந்தித்து நம்முடைய வாழ்வில் மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த திருப்பாடல் நமக்கு கொடுக்கின்ற அழைப்பாக இருக்கின்றது. இயேசு நம்மீது தாகம் கொண்டார், நம்மை மீட்டெடுத்தார். நாம் இறைவன் மீது தாகம் கொள்வோம், அவருடைய மீட்பை கண்டடைவோம். அவரை நம்முடைய வாழ்வின் சூழலிலே, அன்றாட வாழ்க்கை அனுபவங்களிலே அனுபவித்து நமது தாகத்தை தீர்த்து கொண்டு இறைவனுடைய பிரசன்னத்திலே, இறைவனுடைய அன்பிலே மகிழ்ந்து வாழக்கூடிய மக்களாக நாம் வாழ்வோம். எனவே இந்த திருப்பாடலை நாம் தொடர்ந்து தியானித்து இந்த திருப்பாடல் காட்டுகின்ற அந்த ஒளியில், அந்த வழியில் நடந்து உயிருள்ள இறைவன் மீது தாகம் கொண்டு வாழ்வோம். இறை அன்பிலே நாம் அனைவரும் நிலைத்திருப்போம். ஜெபிப்போமாக. அன்பே உருவான இறைவா, இந்த நாளுக்காக நன்றி கூறுகின்றோம். உயிருள்ள இறைவன் மீது என் நெஞ்சம் தாகம் கொண்டுள்ளது என்கின்ற வரிகளுக்கேற்ப எங்களுடைய வாழ்விலே உமக்காக நாங்கள் ஏங்கி தவித்து வாழ, உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் மகிழ்ந்திருக்க, உம்முடைய அருள் ஆசிரை பெற்று எங்களுடைய தாகம் தணித்தவர்களாக நாங்கள் வாழ, அன்றாட வாழ்க்கை அனுபவங்களிலே நாங்கள் உம்மை கண்டுகொள்ள எங்களுக்கு அருள் புரிந்து ஆசீர்வதிக்க எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.